உங்களுடைய பேர் என்ன, என்ன ரேங்க் எடுத்தீங்க, என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்கீங்க?
என் பேர் நவீன்குமார், நூற்றி எட்டாவது ரேங்க்கு. நான் விஏஓ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன் கடலூர் டிஸ்ட்ரிக்டில்.
ஓகே, நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு நான் படிக்க வேலைக்கு போகல, நான் ரெண்டரை வருஷமாக வீட்டில் இருந்து தான் படித்தேன். அப்புறம் கிளாஸ் போனேன். சார் இது புதுப்பேட்டையில் கலாம் அகாடமின்னு கிளாஸ் இருக்குது, அங்கே போய் ஜாயின் பண்ணேன். டெஸ்ட் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. அதேமாதிரி ஒரு எக்ஸாம் வந்து நான் கண்டினியூஸாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணினே இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அதுலேருந்து யூஸ் பண்ணணுன்னு தான் பார்த்தேன். அது நம்மளை சேர்க்க வேண்டிய இடத்துல கரெக்டாக சேர்த்துரும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால்.
ஓகே, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
Mechanical engineering.
Mechanical engineer.
ம்.
ஏன் கவர்மெண்ட் சூஸ் பண்ணீங்க, கவர்மெண்ட் ஜாப்?
எனக்கு அப்போலேருந்தே இது பிடிச்சிருச்சு. நான் சின்ன வயசுலேருந்தே கவர்மெண்ட் ஜாப் போகணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். இப்போ அதனால் படித்தேன்.
முதல் அட்டம்ப்ட் கிளியர் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, செகண்ட் அட்டம் தான்.
ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தது?
ஃபஸ்ட் டைம் நான் படிக்க ஸ்டார்டிங் தான். நான் வரும்போதே நான் என்னால் முடியும்னு நினச்சி தான் நான் வந்தேன். வந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துல எக்ஸாம் வந்துடுச்சு. நான் அப்போவே எனக்கு தெரியும் நான் அதை கிளியர் பண்ண மாட்டேன்னு. ஏன்னா ரெண்டு மூணு மாதத்துல என்னால் பண்ண முடியாதுன்னு. நான் திரும்ப அடுத்த கால்ஃபர்லேயே என்னால் முடியும்ன்ட்டு எனக்கு தெரியும். நான் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருந்தேன். இந்த கால்ஃபர் கிளியர் பண்ணிட்டேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிப்பீங்க?
ஒரு நாளில் சாப்பிட்ற நேரம், தூங்குற நேரம் போக மீதி எல்லா நேரமும் புக்கு தான்.
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க?
நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் படுத்தேன்னா காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவோம்.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பாடு டைம், மீதி எல்லாம் படிக்கிறது தான்.
உங்கள் ஃபேமிலியில் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
ஆ ஃபேமிலியில் நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க. நான் வீட்டில் நான் தான் பெரிய பையன், வேலைக்கு போகாமல் வீட்டிலேருந்து படிக்க போகிறேன்னாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்கின்னு நீ படின்னு என்னை என்னை ஃப்ரீ ஃப்ரீயாக விட்டாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
இப்போ இந்த வாங்கின மூமெண்ட் பாஸ் பண்ண உடனே உங்கள் வீட்டில் சொன்னப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, அதை பற்றி?
இன்னும் சொல்லலை, இப்போ தான் வெளில வந்தேன். வெளில வந்த உடனே பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன். இனிமேல் தான் சொல்ல போகிறேன் சார்.
ஓகே, இந்த மூமெண்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, ஆஸ்பிரன்ஸுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் சொல்ல விரும்புகிறீங்க படிக்கிறவங்களுக்கு?
ம் படிக்கிறவங்க கண்டினியூஸாக அதோட எஃபர்ட் போடுங்க. இப்போது டைம் நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு பிளான் பண்ணி கண்டினியூஸாக உங்களோட எஃபெக்ட் போட்டோம்னா கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு திருக்குறள் இருக்குது, எண்ணியது அடைதல் எளிதுமன் மற்றும் தன் உள்ளியது உள்ள பெறின். நம்ம நினச்சதை ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஆனால் அதை நம்ம மறக்காமல் இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாலும் அது நம்ம எண்ணத்தில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோன்ட்டு நமக்கு தோணினே இருந்துச்சுன்னா, அதோட எண்ணம் இருந்துனே இருந்துச்சுன்னா நம்ம கிளியர் பண்ணிடலாம் ஈஸியாக.